ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி பத்தொம்போது புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஞானம் என்றும் இயல்பாய் உள்ளது. ஞானம் என்றும் இயல்பாய் உள்ளது. அது உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. இந்த உண்மையை உணராமையே அறியாமை எனப்படும். என்றும் எவர்க்கும் இயல்பாய் உளபொருளை ஒன்றும் உளத்து உணர்ந்து நிலை நின்றிடாது உண்டு இன்று உரு அரு ஒன்று இரண்டென்றே சண்டையிடல் மாயைச் சழக்கொழிக. எந்த நினைப்பு மற்று எல்லோர்க்கும் இயல்பாய் இதயத்திலுள்ள மெய்ப்பொருளை அவ்வாறே உணர்ந்து அதுவாகி நில்லாது அந்த உள்ள மெய்ப்பொருளை உண்டு இல்லை என்றும், அது உருவமுள்ளது உருவமற்றது என்றும், அது ஒன்றே இரண்டே என்றும் வீண் விவாதம் செய்யும் அறியாமையை நீங்குவாயாக. அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் முருகன் தனிவேல் முனிநம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே என்று பாடுகிறார். மெய்ப்பொருள் உருவமன்று அருவமன்று உளபொருளுமல்ல இலபொருளுமல்ல, அது இருளுமல்ல ஒளியுமல்லா எப்பொழுதும் இயல்பாய் ஒளிர்வது என்று கூறுகிறார் அருணகிரியார். எப்போதும் எல்லோரிடத்திலும் இயல்பாய் உளபொருளே ஞானம். அறியாமை நீங்குவதையே ஞானோதயம் என்கிறோம். புதிதாய் அங்கு ஒன்றும் உதிப்பதில்லை. மேகங்களால் மறைக்கப்பட்ட சூரியன் மேகங்கள் விலகியதும் தெரிவது போல்தான் ஞானோதயம். சூரியன் எப்போதும் உள்ளதே, மேகங்களே விலகுகின்றன. ஒரு ஊரில் புகழ்பெற்ற ஞானி ஒருவர் இருந்தார். அவர் எளிமையாக வாழ்ந்து கொண்டு அந்த ஊர் மக்களுக்கு வேண்டிய உபதேசங்கள் செய்து வந்தார். அந்த ஊரில் இருந்த ஒரு இளைஞன் அவரை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணினான். ஒரு சின்ன பூச்சி ஒன்றை கையில் மூடி வைத்து கொண்டு, நீங்கள் ஞானி ஆயிற்றே, இந்த பூச்சி உயிரோடு இருக்கிறதா இல்லையா என்று உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டான். ஞானி அவனுடைய திட்டத்தை புரிந்து கொண்டார். அந்த ஜீவனின் உயிர் இப்போது உன் கையில் தானப்பா உள்ளது என்று சொன்னார். ஞானி பூச்சிக்கு உயிர் உள்ளதா இல்லையா என்ற கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. ஏனெனில் ஞானி பூச்சி செத்துவிட்டது என்றால் கையை திறந்து உயிருடன் இருப்பதாக காட்டுவான் அந்த இளைஞன்.
உயிருடன் இருப்பதாக ஞானி சொன்னால் லேசாக கையை அழுத்தி பூச்சை கொன்றுவிட்டு செத்துவிட்டதாக சொல்லி ஞானியை முட்டாளாக்குவான். அவனுடைய மாஸ்டர் பிளானை தெரிந்து கொண்டுதான் அதில் சிக்காமல் பதில் சொன்னார் ஞானி. இரட்டை இரட்டைகளை கடந்தவர்கள் ஞானிகள். ஒவ்வொரு ஜீவனுள்ளும் இதயத்தில் ஜோதி சுரூபமாக விளங்கும் மெய்ப்பொருளுக்கு உருவமுண்டு உருவமற்றது என்பதே இன்றைய உலகில் பல்வேறு சமயத்தார்களுக்கு இடையே நிகழும் பெரும் வீண் விவாதம், சமயச் சண்டை. எந்த முறையில் எந்த உருவில் பக்தன் வழிபட்டாலும் அந்த உருவில் வழிபா வழிபாட்டு முறையில் வந்து அந்த பக்தனுக்கு நானே அவன் பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் உறுதியளிக்கிறார். ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றுமிலார்க்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி தெள்ளேனம் கொட்டாமோ என்று பாடுகிறார் மாணிக்க வாசக பெருமான். இறைவனை ஒரு நாமம் சொல்லி வழிபடு, ஒரு உருவத்தோடு வழிபடு, அல்லது ஆயிரம் திருநாமங்கள் சொல்லி வழிபடு, எல்லாம் இறைவனுக்கு சம்மதமே. எல்லாம் அந்த எல்லாமாகி ஒன்றுமற்று நிற்கும் அவனையே சென்று சேரும். நீங்கள் ஏன் வீண் சண்டை போடுகிறீர்கள்? உள்ளலற உள்ளத்தே உள்ளதால் என்பதே பகவான் நிலைப்பாடு. இறைவன் இதயத்தில் ஜோதி சுரூபமாய் எண்ணங்களற்று என்றும் நம் இயல்பாய் ஒளிர்கிறது. இறைவனுக்கு உருவம் அருவம் ஒன்று இரண்டு உள்ளது அல்லது அல்லது எல்லாம் மனதின் வெளிப்பாடு, எண்ணங்களே. எண்ணங்கள் நீங்கி இயல்பாய் இதயத்தில் ஒளிரும் மெய்ப்பொருளை அவ்வாறே உணர்ந்து அதுவாக நிற்பதுவே ஞானோதயம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.